நாளைக்கான ப்ரோமோல நம்ம கார்த்திகா வந்து சேரனுக்காக மிகப்பெரிய ஒரு விஷயம் பண்ண போறாங்க. அது என்ன விஷயம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம என்னோட வீடியோவுக்கு சப்போர்ட் கொடுங்க, லைக் பண்ணிருங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேரனோட வீட்டுக்கு நம்ம கார்த்திகா போறாங்க. அதுவும் புது தம்பதியரா போறாங்க. அது மட்டும் இல்லாம விருந்துக்கு போறாங்க. நம்ம சேரன் அவ்வளோத்துக்கு சமைச்சு வச்சிருக்காப்புல கார்த்திகாவுக்காக. கார்த்திகாவுக்கு என்னது பிடிக்குமோ அதுக்கேத்தப்ப எல்லாமே பிடிச்சது எல்லா ஐட்டமும் செஞ்சு வச்சு அவளை உட்கார வச்சு வயிறார சாப்பாடுலாம் கொடுக்குறாங்க. சூப்பரா பரிமாறுறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கார்த்திகா நம்ம சேரன்ட்ட என்ன சொல்றாங்கன்னா, கூடிய சீக்கிரத்துல நீங்க கல்யாணம் பண்ணுங்க மாமா, உங்க கல்யாணத்துக்கு நான் வரணும் ஆசைப்படுறேன் மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது கேட்டு சேரன் சைலண்டாவே இருக்கிறாரு. ஆ பாப்போம் பாப்போம் நம்ம நிலா வந்து சொல்லிட்டு இருக்காங்க, பார்த்துட்டு தான் இருக்கோம், கூடிய சீக்கிரத்துல அண்ணனுக்கு கல்யாணம் வைப்போம், கண்டிப்பா நீங்க வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கேட்ட கார்த்திகா வந்து வேற வழியில நம்மளை வந்து சேரன் மாமாக்காக பொண்ணு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திகாவும் மும்முரமா இப்ப செயல்பட ஆரம்பிச்சிருக்காங்க நம்ம சேரனுக்காக. நம்ம கார்த்திகாவும் மேட்ரிமோனியில பாக்குறது, அது மட்டும் இல்லாம அவங்க கணவர் மூலமா அங்க எங்கன்னு பாக்குறது, பொண்ணு பாக்குறதுல மும்மர மும்முரமா இருக்காங்க. கார்த்திகா வந்து கூடிய சீக்கிரம் நம்ம சேரனுக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.